அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் எட்டுக்குடி முருகன் திருக்கோயிலோட 2025ஆம் ஆண்டிற்கான கந்த சஷ்டி சூரசம்ஹார திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகம் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். எட்டுக்குடி முருகன் திருக்கோயிலோட கந்தசஷ்டி திருவிழா 21.10.2025 செவ்வாய்க்கிழமை அன்று லக்ஷ்மி குபேர பூஜையுடன் ஆரம்பமாகி உள்ளது. 27.10.2025 திங்கட்கிழமையன்று மாலை 6 மணிக்கு soorasamharam நடைபெற உள்ளது. 28.10.2025 செவ்வாய்க்கிழமையன்று மாலை 6 மணிக்கு தெய்வானை திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது. 29.10.2025 புதன்கிழமையன்று மாலை 6 மணிக்கு வள்ளி திருமணம் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வில் நாமும் கலந்து கொண்டு இறைவனது அருளை பெறுவோம். இந்த பதிவு பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.